அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஒரு பிரயாணத்தில் இருக்கிறார்கள். இரவு நேரம். சஹாபாக்கள் அனைவருமே உறங்கி விடுகிறார்கள். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தூக்கம் வராத காரணத்தினால் எழுந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் போய் அமர்ந்திருக்கலாமே என்ற எண்ணத்தில் எழுந்து வருகிறார்கள். வந்தவருக்கு அதிர்ச்சி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் அந்த நேரத்தில் இன்னும் இரண்டு சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த நேரத்தில் உறங்கவில்லை. அங்கு வந்திருந்த ஒவ்வொரு சஹாபாக்களாக பெயர் சொல்லி அழைத்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிறிது நேரத்திற்கு முன்னால் அல்லாஹு தஆலா என்னிடத்தில் உரையாடினான். கியாமத்துடைய நாளிலே உமது உம்மத்தில் இருக்கும் மூன்றில் இரண்டு பகுதியினரை நான் மன்னித்து எந்த ஒரு கேள்வி கணக்குமின்றி எந்த ஒரு அதாவுமின்றி சொர்க்கம் அனுப்பி வைப்பதை நீங்கள் விரும்புகிறீர்களா, அல்லது ஷஃபாஅத் செய்து உமது உம்மத்தினருக்காக பரிந்துரை செய்வதை நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்டான். அருகே அமர்ந்திருந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், எமது அருமை ஹபீபி, எங்களது தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அந்த இரண்டில் நீங்கள் எதை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஹ்தர்து ஷஃபாஅ, எனது உம்மத்தினருக்காக ஷஃபாஅத் செய்யும் பரிந்துரை பேசும் வாய்ப்பை தான் கேட்டு எடுத்திருக்கிறேன். கியாமத்துடைய நாளிலே அல்லாஹு தஆலா எனது உம்மத்திலிருந்து மூன்றில் இரண்டு பகுதியினரை மன்னித்து சுவர்க்கத்திற்கு அனுப்பி வைத்து விட்டாலும் மூன்றாவது பகுதியினர் மாட்டிக்கொள்வார்களே, அவர்களுக்காக ஷஃபாஅத் செய்யும் வாய்ப்பு எனக்கு இல்லாமல் போய்விட்டால் அவர்களுக்காக பரிந்துரை பேச அங்கு யாருமே இருக்க மாட்டார்களே. எனது உம்மத்திலிருந்து ஒரு பகுதியினர் ஆதரவற்றவர்களாக நின்று கொண்டிருக்க நான் மாத்திரம் சொர்க்கம் நுழைவதை என்னால் எப்படி பொருந்திக் கொண்டிருக்க முடியும்? அதனால் தான் ஷஃபாஅத் செய்து ஒவ்வொருத்தருக்காக பரிந்துரை பேசும் வாய்ப்பை அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்டு பெற்றிருக்கிறேன் என்கிறார்கள். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், எனக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே இடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக துஆ கேட்கிறார்கள். அந்த பிரார்த்தனையை கேட்டுவிட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறார்கள்.
ஒரு இறை தூதரின் துஆ எனக்கு கிடைத்து விட்டதே, அந்த துஆவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கவே மாட்டானே என்ற சந்தோஷத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சந்தோஷத்தை பார்த்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆயிஷாவே, உனக்காக நான் ஒரு முறை பிரார்த்தனை செய்ததை கேட்டே நீ இப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறாயே, இதே பிரார்த்தனையை எனது உம்மத்தினருக்காக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நான் கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். பிறக்காத குழந்தைகளுக்காக பெற்றோராக இருந்தால் கூட கரம் ஏந்தி இருக்க மாட்டோம். ஆனால் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வராத எங்களுக்காக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னரே ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் கரத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அழுது கொண்டிருக்கும் காரணத்தை அல்லாஹு தஆலா அறிந்து வைத்திருக்கிறான், எனினும் உங்களிடத்திலிருந்து அதனை கேட்டு வருமாறு என்னை அனுப்பி வைத்திருக்கிறான் என்றதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எனது உம்மத்தினரை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா, அல்லாஹு தஆலா தான் உமக்கு வாக்களித்து விட்டானே, கியாமத்துடைய நாளிலே நீங்கள் கேட்ட அனைத்தையும் கொடுத்து விடுவதாகவும் ஃபதர்லா, நீங்கள் அதனை பொருந்திக் கொள்வீர்கள் என்றும் அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டானே, பிறகு எதற்காக நீங்கள் அழ வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், கைஃப அர்லா வாஹிதின் மின் உம்மத்தி ஃபின்னார், எனது உம்மத்தில் இருக்கும் ஒரு நபர் நரகத்தில் இருக்கும் வரை நான் எப்படி பொருந்திக் கொண்டிருப்பது என்று அன்றைய நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது அருமை குழந்தைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரையும் அழைத்து கொண்டு வருகிறார்கள். தமது அழகு பேர குழந்தைகளை பார்த்துவிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரையும் தமக்கு அருகில் அழைத்து ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உதட்டிலும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கழுத்திலும் முத்தமிடுகிறார்கள். தனது அருமை தந்தையின் வளமைக்கு மாற்றமான இந்த செயலை அவதானித்துவிட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து காரணம் கேட்கிறார்கள். எனது அருமை மகளே, உனது மகன் ஹசன் நஞ்சூட்டப்பட்டு கொலை செய்யப்படுவார், அதனால் அவருக்கு உதட்டிலும், உனது மகன் ஹுசைன் கழுத்து வெட்டப்பட்டு கொலை செய்யப்படுவார், அதனால் அவருக்கு கழுத்திலும் முத்தமிட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணங்களை சொன்னவுடன் சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் துடிதுடித்து போகிறார்கள். தமது அழகு குழந்தைகளின் அபாயகரமான முடிவை நினைத்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அழுது கொண்டே கேட்கிறார்கள், எனது அருமை தந்தையே, அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒரு பிரத்யேகமான பிரார்த்தனையை கொடுத்திருக்கிறானே, அல்லாஹு தஆலா உமக்கு கொடுத்திருக்கும் அந்த துஆவை உமது பேர குழந்தைகளுக்காக கேட்டு அவர்களுக்கு ஏற்படவிருக்கும் இந்த கொடூர மரணங்களை விட்டு அவர்களை பாதுகாக்கச் செய்யலாமே என்று அழுத கண்களோடு கெஞ்சிக் கொண்டிருக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எனது அருமை மகளே, இன்றைய நாள் எனது பேர குழந்தைகளுக்காக அந்த துஆவை நான் கேட்டுவிட்டால் நாளே கியாமத்துடைய நாளிலே அல்லாஹு தஆலாவுக்கு முன்னால் பரிதவித்துக் கொண்டிருக்கும் எனது உம்மத்தினருக்காக நான் பிரார்த்தனை செய்வதற்கும் அவர்களுக்காக பரிந்துரை செய்வதற்கும் என்னிடத்தில் துஆ இல்லாமல் போய்விடுமே. அந்த துஆவை எனது உம்மத்தினருக்காகத்தானே நான் வைத்திருக்கிறேன் என்று தனது குழந்தைகளுக்காக அழுது கெஞ்சிக் கொண்டிருக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு முன்னாலும் தமக்கு ஏற்படவிருக்கும் கொடூர மரணங்களை அறியாது சிரித்து விளையாடிக் கொண்டிருக்கும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவருக்கு முன்னாலும் அன்றைய நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைய நாள் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? எத்தனையோ கட்டங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து வந்தார்களே. மக்காவிலிருந்து குறைஷிகளால் விரட்டப்படும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவிற்கு முன்னால் போய் நின்று, நீ குடியிருக்கும் இந்த ஊரிலிருந்து போவதற்கு எனக்கு மனமில்லை, உன்னுடைய மக்கள் விரட்டுவதால் நான் போகிறேன் என்று அன்றைய நாள் அழுது கொண்டே மக்காவை விட்டு வெளியேறினார்களே. அன்றைய நாள் இந்த துஆவை கேட்டிருந்தால் அல்லாஹு தஆலா குறைஷிகளை மொத்தமாக அழித்து ஒழித்திருப்பானே. தாயிஃபிலே இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கும் நேரம் அந்த மக்களால் அடித்து விரட்டப்பட்டு உடல் முழுதும் இரத்தத்தோடு அந்த ஊரை விட்டே வெளியேறி ஓடி வந்தார்களே. அன்றைய நாள் அந்த துஆவை கேட்டிருக்கலாமே. ஒரே வருடத்தில் தனக்கு துணைக்கு துணையாக இருந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணம், அதே வருடத்தில் குறைஷிகளின் கொடூரங்களை விட்டு தன்னை கேடயமாக்கி பாதுகாத்துக் கொண்டிருந்த சிறிய தந்தை அபூ தாலிபுடைய மரணம். எத்தனையோ நாட்கள் தாங்கிக் கொள்ள முடியாத பசியோடு தன்னுடைய நாட்களை கழித்துக் கொண்டிருந்தார்களே. எத்தனையோ நாட்கள் ஈச்ச மூலையில் தனது புனித மேனியை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தார்களே. எத்தனையோ நாட்கள் தனது உயிருக்குயிரான மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு சொல்லி ஊர் முழுதுமே பேசிக் கொண்டிருக்க பல நாட்களாக வகி கூட இறங்காமல் மதீனா தெருக்களில் குனிந்த தலையோடு மனம் முழுக்க கவலையோடு உலாவிக் கொண்டிருந்தார்களே. அந்த சந்தர்ப்பங்களில் தன்னுடைய கரங்களை ஏந்தி அந்த துஆவை கேட்டு தன்னுடைய நிலைப்பாடுகளையே மாற்றியிருக்கலாமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாருக்காக விட்டு வைத்தார்கள் அந்த துஆவை? இன்று அந்த நபியுடைய நாமம் உரைக்கப்பட்டும் சலவாத்து கூட சொல்லாமல் வாயை மூடிக்கொண்டிருக்கும் எங்களுக்காக, இன்று அந்த நபியுடைய சுன்னத்தான தாடியை முகத்தில் வைப்பதற்கு வெட்கப்பட்டு வலித்து எறிந்து அந்நியனைப் போல் நடமாடிக் கொண்டிருக்கும் எங்களுக்காக, அன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்டது போல் உணவருந்துவதற்கும் சொன்னது போல் ஆடை அணிவதற்கும் அவர்கள் வாழ்ந்த வழிமுறைகளை பின்பற்றுவதற்கும் வெட்கப்பட்டு இன்று அந்நிய கலாச்சாரங்களை பெருமையோடு செயற்படுத்திக் கொண்டிருக்கும் எங்களுக்காக, நாளை எந்த முகத்தோடு அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் போய் நிற்கப் போகிறோம், நாங்களும் உங்களுடைய உம்மத்து தான் என்று. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்கட்டும்.